எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிஞ்சு தெரிந்து கொண்டு தெரிவித்து கொண்டு நம்ம வந்து திருவருட்பயனில் நாற்ப நாற்பத்தி ஏழாவது குறள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து அந்த இருள் நீங்குவது குருவின் திருநோக்கால் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விடம் நகுலம் மேவினும் மெய்ப்பாவகனின் மீளும் கடனில் இருள் போவது இவன் கண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பாம்பு கடித்து ஏறிய நஞ்சானது பாம்புக்கு பகையாகிய கீரியே வந்து கடிபட்டவன் உடல் மீது விழுந்து புரண்டாலும் நீங்காது. இப்போ பாம்பு ஒருத்தங்களை கடிச்சிட்டு அப்படின்னா அவங்கள்ட்ட விஷம் ஏறிடும், அந்த அல்லது அந்த நஞ்சு வந்து ஏறும் இல்லையா? அந்த பாம்பு கடித்து ஏறிய அந்த நஞ்சானது பாம்புக்கு பகை எது? அந்த கீரி. அப்போ அந்த பாம்புக்கு பகையாகி அந்த கீரியே வந்து அந்த கடிபட்டவனுடைய உடல் மீது விழுந்து புரண்டாலும் அந்த விஷம் நீங்காது. ஆனாயின் மாந்திரிகன் ஒருவன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவித்து அந்த மந்திர வடிவேயாக நின்று பார்க்கும் பார்வையினால் அந்த விடம் நீங்கும், நீங்குவதாகும் அப்படிங்காங்க. அப்போ எப்போந்தான் அந்த விடம் நீங்கும் அப்படின்னா, இந்த மாந்திரிகன் ஒருவன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவித்து அந்த மந்திரே வடி மந்திர வடிவாகவே அவன் நின்று அவன் பார்க்கக்கூடிய அந்த பார்வையினால் மந்திர வடிவாகவே நின்று பார்க்கும் பார்வையினால் அந்த விடம் நீங்கும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ வந்து அதே மாதிரி என்ன, அதை எதுக்கு ஓமை சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ மந்த மாந்திரிகன் அப்படிங்கிறவன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவிச்சு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அந்த மந்திரத்தை வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான் இல்லையா? அந்த மந்திரம் அந்த மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவித்து அந்த மந்திர வடிவேயாக நின்று பார்க்கக்கூடிய அந்த பார்வையினால் அந்த விடம் நீங்கும். அப்போ அந்த உயிரில் உள்ள அந்த மலமாகிய அந்த இருள் நீங்குவதும் இந்த முறைமையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உயிரில் உள்ள அந்த மலமாகிய இந்த இருள், அந்த ஆணவ மலங்கிறது இருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த உயிரில் கலந்திருக்கக்கூடிய அந்த ஆணவ மலமாகிய இருளும் நீங்கிறது இந்த முறையில் தான் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ஓமை சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து ஒரு மாந்திரீகன் தன் ஒருவன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவித்து தன்னை அந்த மந்திர வடிவாகவே நின்று தான் பார்க்கக்கூடிய பார்வையினால் அந்த பாம்பினுடைய அந்த நஞ்சு வந்து இறங்குது அல்லது நீங்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுபோல் ஓமை சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் அந்த உயிரில் உள்ள மலமாகிய அந்த இருள் வந்து நீங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி? இறைவன் உயிருக்கு உயிராக உடன் நின்ற போதிலும் உயிரில் உள்ள ஆணவ மலம் நீங்குவது இல்லை.
அப்போ இந்த இறைவன் வந்து உயிருக்கு உயிராக தான் நமக்குள்ளே இருக்கிறான் இல்லையா? அப்படி இருந்தாலும் கூட உட உயிருக்கு உயிராக உடனின்ற போதிலும் உயிரில் உள்ள ஆணவ மலம் நீங்குவது இல்லை. எப்படி ஒரு பாம்பு கடிச்சவன் மேலே அந்த கே அதுக்கு எதிராகிய அந்த பகையாகிய அந்த கீரியே வந்து அவன் மேலே புரண்டாலும் அவன் அவனை மேலே போட்டு நம்ம அதை வந்து அது புரண்டாலும் அந்த நஞ்சு நீங்காது. அதே மாதிரி நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய இறைவன் வந்து உயிருக்கு உயிராக உடன் நின்றாலும் கூட இந்த மலம் வந்து மலமாகிய இருள் நீங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படித்தான் நீங்கும்? இறைவனாய் நிற்கும் ஞான குருவின் திருநோக்கத்தாலேயே அது நீங்குவதாகும். அப்போ இறைவனாய் நிற்கக்கூடிய அந்த இறைவனாகவே நிற்கக்கூடிய அந்த ஞான குரு இருக்கார் இல்லையா, அவருடைய திருநோக்காலேயே அது நீங்கும். எப்படி ஒரு பாம்பு கடித்தனுடைய விஷமானது அந்த மந்திர வடிவாகவே நிற்கக்கூடிய அந்த மாந்திரிகனுடைய பார்க்கும் பார்வையினால் அது நீங்குதோ, அதே மாதிரி இறைவனாய் நிற்கக்கூடிய அந்த குருவினுடைய திருநோக்கத்தாலேயே இந்த ஆணவ மலமாகிய அந்த இருள் நீங்கும் அப்படின்னு இந்த ரெண்டையும் ஓமைப்படுத்தி சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அடுத்தது, இறைவன் தான் ஆன்ம அறிவில் எப்போதும் நீங்காமல் இருக்கிறானே, அவ்வாறு இருக்கின்ற அவன் உள்ளிருந்தபடியே ஆணவ மலத்தை நீக்கக்கூடாதா? இப்போ இறைவன் இப்போ உயிரோடு உயிராக எப்பவும் உடனே உடனாகவே அவன் இருக்கிறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இறைவன் தான் ஆன்ம அறிவிலேயே அவன் வந்து எப்போ நீங்காமல் இருக்கிறானே, அப்படி இருக்கின்ற அவன் உள்ளிருந்தபடியே இந்த ஆணவ மலத்தை நீக்க முடியாதா? ஏன் குரு வந்து தான் அவருடைய திருநோக்காலாக தான் அது வந்து நீங்குன்னு சொல்கிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்காங்க. ஸோ கேள்விக்கு விடையாகவே இச்செயலை வந்து அமைத்திருக்கிறார் ஆசிரியர். மாந்திரிகனை ஓமை காட்டி மேற்கூறிய ஐயத்தை நமக்கு இங்கு தெளிவிக்கிறார். இப்போ மாந்திரிகனை ஓமை காட்டி இந்த ஐயத்தை நமக்கு வந்து நீக்கிறார். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கருட பாவனை என்பது நூல்களில் சொல்லப்படுகிறது. அதனை அறிந்து கொண்டால் இச்செயலில் கூறப்பட்டுள்ள பாவ நிலை நமக்கு எளிதில் விளங்கும். அப்போ கருட பாவனைனா என்ன அப்படிங்கிற விஷயத்த நூல்கள் வந்து சொ சொல்லியிருக்காங்க. அதனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாவகனுடைய நிலை எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மந்திர நூல்களில் அந்த உலக பொருட்கள் ஒவ்வொன்றுமே மூன்றாக இது வந்து சொல்கிறாங்க, மூன்றாக கொள்ளப்படுகிறது. மந்திர நூல்களில் உலக பொருட்கள் ஒவ்வொன்றையுமே மூன்றாக சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, பௌதீக பொருள் ஒன்று, ரெண்டாவது ஆன்மீக பொருள், மூன்றாவது தெய்வீக பொருள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ பௌதிக பொருள் அப்படி என்பது உலகத்தில் நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய பொருள், அதுதான் பௌதிக பொருள். ஒவ்வொரு பொருளுக்கும் உரிய மந்திரம் இருக்கும் இல்லையா, அதுதான் ஆன்மீக பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மந்திரத்தை இடங்கொண்டு பயன் தரக்கூடிய அதி தெய்வம் அதுதான் வந்து தெய்வீக பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே இந்த மூன்று வகையாக இருக்குன்னு சொல்லி மந்திர நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இப்போ வந்து கருடனிடத்திலும் இவ்வாறு மூன்றும் ஒவ்வொரு பொருளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பௌதிக பொருள், ஆன்மீக பொருள், தெய்வீக பொருள் அப்படின்னு மூன்றும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கருடனிடத்திலும் இந்த மூணும் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு பொருளும் இருக்குன்னா எல்லாம் கருடன் அப்படிங்கிற, ஏன்னா கருட பாவனையை பற்றி இங்கே நமக்கு சொல்ல போகிறாங்க. அதனால் கருடனுங்கிற அது ஒரு பொருளாக அதை சொல்கிறாங்க. அப்போ கருடனுங்கிற ஒரு பொருளுக்கு இந்த மூன்று பொருளும் இருக்கும். நாம் காணும் இந்த கருட பறவை ஆதி பௌதிக கருடன். இப்போ கருட பறவை அப்படிங்கிறது ஒரு பொருள். அப்போ அது அதுக்கு பேர் தான் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த கருடன் அப்படிங்கிற அந்த பறவை வந்து ஆதி பௌதிக கருடன். இப்போ இந்த இடத்துல எல்லாமே ஆதி அப்படிங்கிற வார்த்தையை இங்கே சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜென்ரலாக ஒவ்வொரு பொருளுமே உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே பௌதிக பொருள், ஆன்மீக பொருள், தெய்வீக பொருள் மூன்று வகையை மூன்று பொருளாக அது கொள்ளப்படுதுன்னு சொன்னாங்கல்ல. அதை வந்து இங்கே ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் அப்படின்னு பேருக்கு சொல்கிறாங்க. ஸோ கருடனிடத்திலும் இவ்வாறு மூன்று பொருட்கள் உள்ள மூன்று உள்ளன. நாம் காணும் கருட பறவை ஆதி பௌதிக கருடன். அப்போ கருட பொ பொருள், கருடன் அப்படிங்கிறது ஒரு பொருள், அது கண்ணால் பார்க்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? அதனால் இதுக்கு பேர் ஆதி பௌதிக கருடன். அதற்குரிய மந்திரம் வந்து ஆதி ஆன்மீக மந்திரம் அல்லது ஆதி ஆன்மீக கருடன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அதுக்குரிய மந்திரம் தான் ஆதி ஆன்மீக கருடன். அந்த மந்திரத்துக்குரிய அதி தெய்வம் ஆதி தெய்வீக கருடன். ஏன்னா கருடன் அப்படிங்கிறது ஒரு பொருள், அதனால் அந்த பொருளை ஆதி பௌதீக கருடன், ஆதி ஆன்மீக கருடன், ஆதி தெய்வீக கருடன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த இங்கே வந்து ஆதி அதி தெய்வம் அப்படின்னு இங்கே சொல்கிறது எதை அப்படின்னா சிவனது சக்தி தான் அதி தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சக்தியே மந்திர வடிவாய் நின்று அம்மந்திரத்தை கணிக்கும் அந்த மாந்திரிகனுக்கு பயன் தருகிறது. அப்போ அந்த சக்தி தான் மந்திர வடிவாக நின்று அவன் தினம் தினம் மந்திரத்தை சொல்லும்போது அந்த அந்த மந்திர வடிவாக நின்று அந்த மந்திரத்தை கணிக்கக்கூடிய அந்த மாந்திரிகனுக்கு பயன் தருது அப்படின்னு சொல்லி, எது இந்த சிவசக்தி தான் பயன் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாந்திரிகன் அந்த ச அந்த சக்தியை வந்து தியானிக்கிறான். ஏன்னா அந்த சிவசக்தி தானே அந்த அதி தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரத்துக்கு பயன் தரக்கூடியதும் அந்த சக்தி தான். அப்போ அந்த மாந்திரிகன் அந்த சக்தியை வந்து தியானிக்கிறான். அப்போ அந்த சக்தியே தானாக பாவிக்கிறான். அந்த சக்தியையே தானாக பாவிக்கிறான். ஆன்மா சார்ந்ததன் வண்ணமாகும் இயல்புடையது என்பதை நாம் அறிந்தது. அம்முறையில் மாந்திரிகனது அந்த ஆன்மா மந்திர வடிவாய் உள்ள அந்த சக்தியை தானாக பாவித்தால் அந்த சக்தி மயமாய் ஆகிவிடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சக்தியை அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த சக்தியை வந்து அவன் வந்து அவன் தினம் தினம் அந்த சக்தியை தியானிக்கான். அந்த சக்தியே தானாக பாவிக்கான். அந்த ஆன்மா எப்பவும் அதனுடைய இயல்பு என்னது? நார்மலி சார்ந்ததன் வண்ணம் உடையது, இயல்புடையது. அதனால அவன் தினம் தினம் அந்த மாந்திரிகனுடைய அந்த ஆன்மீக அந்த அந்த சக்தியே அவன் தானாக பாவிக்கிறான் இல்லையா? அதனால் அந்த மாந்திரிகனது அந்த ஆன்மா மந்திர வடிவாய் உள்ள அந்த சக்தியே தானாக பாவித்தால் அந்த சக்தி மயமாய் அது ஆகிவிடுது. அவங்க வந்து தினம் தினம் அந்த மாந்திரிகன் மந்திரத்தை சொல்ல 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 அந்த சக்தியை தானாக அவன் நினைக்கிறதுனால தா அந்த தியா அந்த சக்தியே தானாக பாவிக்கிறதுனால அந்த மாந்திரிகனது ஆன்மா என்ன செய்தான், அந்த சக்தி வந் அந்த சக்தி மயமாகவே அது ஆகிவிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவன் கருடனாகவே அவன் நிற்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவனுடைய ஆன்மா ஏன்னா எதை செஞ்சுக்கிட்டே இருக்குமோ அதனுடைய சார்ந்ததன் வண்ணம் ஆகக்கூடியது இயல்புடையது ஆன்மா. அப்போ இவன் தினம் தினம் அந்த மந்திரத்தை வந்து அவன் சொல்லி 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 அந்த சக்தியை தானாகவே பாவிக்கிறனால அவனுடைய அந்த ஆன்மா என்ன செய்து அந்த சக்தியை தானா அந்த சக்தி மயமாகவே அது ஆகிவிடுது அவனுடைய ஆன்மா. அப்போ அவன் வந்து என்னது கருடனா வந்து கருடனாக நிற்கிறான். அவன் கருடனாக நிற்கிறான் அப்படின்னா இதில் என்ன அர்த்தம்? அவனது உடம்பு கருடனாக மாறலை, அவன் மந்திர கருடனை நாள்தோறும் தியானித்து பழகிய அந்த பயிற்சியினால் அந்த மந்திர கருடனை அந்த மந்திரத்தை அவன் தினந்தோறும் கருடனுக்குரிய மந்திரத்தை தினந்தனம் அவன் சொல்லி பயிற்சி பண்ணதுனால தியானித்து பழகிய பயிற்சியினால் அவனது ஆன்மா கருடனே தானாய் நிற்கிறது. அவனுடைய ஆன்மா அந்த கருடனே தானாய் நிற்கிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவனுடைய அந்த மாந்திரிகன் வந்து மந்திரத்தை கருட மந்திரத்தை சொல்கிறதுனால அவனுடைய உடல் கருடனாக மாறலை, அவனுடைய ஆன்மா அந்த கருடனே தானாய் நிற்கிறது. அப் அந்த கருட அந்த கருடன் மந்திரத்தை சொன்னதுனால ஆன்மா கருடனே தானாய் நிற்கிறது. எனவே கருடனாய் நிற்கிறான் என்பதற்கு பொருள் மந்திர வடிவாய் நிற்கிறான் என்பதே ஆகும். அவ்வாறு நின்று அவன் பாம்பினால் கடியுண்டவனை தன்னுடைய மந்திர கண் கொண்டு பார்ப்பானாயின், அப்போ அப்படி வந்து அவன் பாம்பினால் கடிப்பட்டவனை தன்னுடைய மந்திர கண் கொண்டு அவன் பார்க்குறான். பா மந்திர கண் கொண்டு பார்ப்பானாயின் விடம் நீங்கி ஒழியும், அந்த விஷம் நீங்கி ஒழியும். சிவசக்தியே மந்திர வடிவாய் நின்று விடத்தை நீக்கும். சிவசக்தி தான் இந்த மந்திர வடிவாய் நின்று விடத்தை நீக்குகிறது, விஷத்தை நீக்குகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவன் தினம் தினம் அந்த மந்திரத்தை தியானித்து தியானித்து அந்த சக்தியே தானாக பாவித்து அந்த ம மந்திர வடிவாகவே அவன் நிற்கிறான். அவன் அப்படி நின்று அந்த மந்திர வடிவாக நின்று கொண்டு தன்னுடைய அந்த பார்வையினால் அந்த பா இந்த பாம்பை ப கடித்தவனை பார்க்கும்போது அதனுடைய விஷம் வந்து நீங்குது அப்படின்னு. ஏன்னா அவனுடைய ஆன்மா அந்த கருடனாகவே தானா கருடனே தானாயாய் நிற்கிறது நிற்கிது அதில் இல்லையா? அப்போ அது மட்டும் இல்லாமல் இவன் தின தினம் தியானிக்கிறான். அந்த மந்திரத்தை தியானிக்க தியானிக்க அந்த சக்தியே தானாக பாவிக்கிறான். கருணா தான் வந்து கருடனாகவே அவன் தன்னை பாவிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த சக்தி மயமாகவும் அவன் ஆயிரான். அப்போ அந்த சிவசக்தி தான் அதுக்கு உதவி செய்யுது. சரிங்களா? இப்போ சிவசக்தியே அந்த மந்திர வடிவாய் நின்று மந்திர வடிவாக நின்று அந்த விடத்தை வந்து நீக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஈவன் அந்த ஒரு மந்திர சக்தி கொண்டு அவன் அந்த மாந்திரீகன் வந்து தன்னுடைய நோக்கால் அந்த பாம்பு கடித்தவனை பார்த்தா கூட அந்த சிவசக்தியே அந்த மந்திர வடிவாய் நின்று அந்த விடத்தை வந்து நீக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இக்கருட பாவனை போல மாந்திரிகன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவிக்கின்ற பாவனையை செயலில் கூறியுள்ளார். அப்போ இந்த பாட்டில் நமக்கு கொடுத்த ஓமை என்ன? கீரியை பற்றி சொன்னாங்க இல்லையா? அப்போ இந்த எப்படி ஒரு மந்திர ஒரு கருட பாவனை, ஒரு கருட பாவனை கொண்டு ஒரு மாந்திரிகன் இரு வந்து எப்படி அந்த ப அந்த பாம்பு கடிச்சவனுடைய விஷத்தை இறக்குறானோ அதே மாதிரி இந்த கருட பாவனை போல தான் இந்த மாந்திரிகன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவிச்சு தன்னை கீரியாக பாவனை பண்ணி அவன் வந்து இந்த விஷத்தை நீக்கிறான் அப்படின்னு அதை வந்து நமக்கு ரிலேட் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ அது இது கீரி இப்போ ஒரு மாந்திரிகன் வந்து ம மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவிக்கணும் அப்படின்னா அந்த கீரிக்குரிய மந்திரத்தை சொல்லி மந்திர வடிவாக நின்று அந்த அந்த சக்தியை தானாகவே அவன் நிற்கான். அப்போ அந்த சிவசக்தி அந்த மந்திரத்தின் வடிவாக நின்று அவனுடைய திருநோக்கின் வழியாக அந்த ம அந்த விஷத்தை இறக்குது. கருடன் எடுத்துக்கிட்டு கருடன் மந்திரத்தை அவன் சொன்னால் அவன் தான் கருடனாகவே அவன் நிற்பான். அதனுடைய அந்த சக்தி மயமாகவே அவன் ஆயிடுவான். அவனுடைய ஆவி, அவனுடைய ஐ மீன் அவனுடைய ஆன்மா வந்து அந்த கருடனே தானாய் நிற்கும். அவனுடைய உடம்பு கருடனாக மாறலை, அவனுடைய ஆவி தான் அப்படி, அவனுடைய ஆன்மா தான் அந்த மாதிரி கருடனே தானாய் நிற்குது. ஓகேங்களா? அப்போ அப்படியே நிற்கும்போது அந்த அவன் திரும்ப திரும்ப அந்த மந்திர கருடனை நாள்தோறும் தியானிக்கும் பயிற்சியினால் தினம் தினம் சொல்லணும், சொல்லும் போது தான் அதுவாகவே ஆக முடியும் இல்லையா? எதுவுமே டெய் டெய்லி நம்ம செய்யும்போது தான் ஒரு ஹேபிட்டாக அது வந்து மாறும். அதே மாதிரி தான் மந்திர கருட அந்த பாவனை, அந்த பயிற்சி, அந்த மந்திர மந்திரத்தை வந்து அவன் தியானித்து பழகிய பயிற்சியினால் அவனது ஆன்மா வந்து அந்த கருடனே தானாய் அது வந்து நிற்கிது. அப்போ இந்த இடத்துலையும் இப்போ கீரி பாவனை பண்ணி அந்த மாந்திரிகன் அந்த கீரிக்குரிய மந்திரங்களை சொல்லுது கீரியாகவே தன்னை அவன் பாவிச்சு தன்னுடைய அந்த சக்தி த சக்தி மயமாகவே அவன் ஆயிடுறான். அப்போ சிவசக்தி என்ன செய்து அந்த மந்திர வடிவாக நின்று தன்னை கீரியாக பாவிச்சு நிற்கிறான்ல அந்த ம அந்த மாந்திரிகனுடைய அந்த திருநோக்கு அவன் பார்க்கும்போது அவங்க அந்த பாம்பு கடித்தவனுடைய விஷம் வந்து நீங்குதுன்னு சொல்லி ரிலேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போ கீரியே நேரே வந்தும் பாம்பின் விடம் நீங்காமை அவ இறைவன் உயிரில் பொருந்தி இருந்தும் உயிரில் உள்ள ஆணவ மலம் நீங்காமைக்கு ஓமையாகும். அப்போ இந்த இடத்துல ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்த ஓமை என்ன சொல்கிறாங்க? இங்கே வந்து மந்திர பாவனையை பற்றி இங்கே நமக்கு சொன்னாங்க இல்லையா? கீரி கீரியாகவே மந்திர அந்த பா பாவனை உள்ள அந்த ஒரு மாந்திரிகன் வந்து தன்னை கீரியாகவே பாவிச்சு எப்படி தன்னுடைய திருநோக்கால் அவன் வந்து விஷயத்தை நீக்கிறான் அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்து என்ன ஓமை ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன? கீரியே நேரே வந்து பாம்பினுடைய விடம் நீங்காமை. இப்போ கீரியை வந்து பாம்பு கடிச்சவன் மேலே போட்டு புரள விட்டால் கூட அவனுடைய பா அந்த விஷம் வந்து நீங்காது இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. நீ கீரியே நேரே வந்தும், ஏன்னா கீரி, அந்த கீரிங்கிறது பாம்பினுடைய எதிரி. அது இந்த எதிரியாகி கீரி வந்தால் கூட அதை அந்த பாம்பின் விஷத்தை அவனுக்கு வந்து இறக்கம் நீக்க முடியாது. கீரியே நேரே வந்தும் பாம்பின் விடம் நீங்காமை இறைவன் உயிரில் பொருந்தி இருந்தும் உயிரிலுள்ள ஆணவமலம் நீங்காமைக்கு ஓமையாகும். இப்போ நமக்குள்ளேயே இறைவன் இருந்தால் கூட நம்முடைய இந்த ஆணவ மலத்தை அவனால் நீக்க முடியாது. சரிங்களா? அப்போ இறைவனுடைய இறைவனாகவே வந்து நிற்கக்கூடிய அந்த ஞான குரு, அதாவது இறைவனாய் நிற்கும் ஞான குருவினுடைய திருநோக்கத்தால் மட்டுமே நம்மளை நம்மளுடைய அந்த ஆணவ மலமாகிய இருளை நீக்க முடியும் அப்படின்னு அதை அடுத்து ஓமை சொல்கிறாங்க. இப்போ கீரி வந்தாலும் கீரியை போய் அந்த பாம்பு கடிச்சவனுடைய மேலே உருளை விட்டாலும் அந்த பாம்பின் விஷம் வந்து போகாது, நீங்காது. ஆனால் கீரி பாவனையுடைய அந்த மந்திரத்தை மந்திர பாவனையுடைய அந்த மாந்திரிகன் கீரி கீரியினுடைய அந்த மந்திரத்தை வந்து பாவிக்கக்கூடிய, தினமும் பயிற்சி செய்து அந்த மந்திர வடிவாகவே நிற்கக்கூடிய அந்த மாந்திரிகன், ஏன்னா வந்து கீரி மந்திரத்தை டெய்லி சொல்லி தியானித்து ச தான் அந்த சக்தியாகவே ஆயிரம், தானே அந்த கீரி பாவனையை அவன் ஆயிரம், தானே கீரியாக வந்து அவன் அவனுடைய ஆன்மா வந்து தானே கீரியாக தானாய் நிற்குது. அப்படி அப்படிப்பட்ட அந்த மாந்த அப்படி உள்ள அந்த மாந்திரிகனுடைய நோக்கால தான் இந்த விஷம் வந்து நீங்கும். அப்பமும் அந்த மந்திர வடிவாக நின்று அந்த சக்தி, சிவனது சக்தி தான் மந்திர வடிவாக நின்று அந்த விஷத்தை நீக்குது. அப்படி அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ வெறும் பாவகனுடைய கா காரியத்தால் நடக்குமானா அது கிடையாது. அவன் அந்த பாவ மந்திர பாவனை வந்து அந்த கீரியினுடைய மந்திரத்தை அவன் வந்து அந்த மாந்திரிகன் வந்து தினம் தினம் பயிற்சி செய்கிறான். தான் அந்த சக்தியே தானாய் ஆகிறான், அந்த கிரியாகவே தன்னை பாவிக்கிறான். ஆனாலும் அந்த கீ அந்த தானேயாகவே அவன் வந்து சொன்னாலும் அந்த தினம் தினம் அவன் தியானித்து அந்த பழகிய பயிற்சி இருந்தால் கூட அந்த அப்படி செய்கிறதுனால அவனுடைய ஆன்மா வந்து அந்த கீரியாகவே தான் கீ தானாய் நிற்கிது. ஏ ஓகேங்களா? அவனுடைய உடம்பு கீரியாகல, ஆன்மா கீரியாகவே பாவிக்குது. அந்த நேரத்தில் அந்த சிவசக்தி தான் மந்திர வடிவாக நின்று விடத்தை நீக்குது அப்படிங்கிறதை இங்கே நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மந்திர வடிவாய் நிற்கும் பாவகன், அதே மாதிரி அடுத்த ஓமை என்ன சொல்கிறாங்க, மந்திர வடிவாய் நிற்கும் பாவகன் அருள்மயமாய் நிற்கும் குருவிற்கு இங்கே ஓமை சொல்லப்படுது. எப்படி வந்து இந்த கீரியை கீரிக்கு இறைவனுக்கும் இந்த ஓமையை சொன்னாங்க இல்லையா? கீரியை வந்து பாம்பு கடித்தவனுடைய உடம்பின் மேலே புரள விட்டாலும் உருளை நம்ம வந்து விட்டாலுமே நமக்கு வந்து அந்த விஷம் நீங்காது. அதே மாதிரி இறைவன் உயிருக்கு உயிராக இருந்தாலும் கூட நம்முடைய ஆணவ மரமாகி இருள் நீங்காதுன்னு ஒரு ஒரு ஓமை சொன்னாங்க. அடுத்த ஓமை என்ன சொல்கிறாங்க, இந்த மந்திர வடிவாய் நிற்கக்கூடிய அந்த பாவகன் அவனுக்கு அருள் வடிவாய் நிற்கக்கூடிய குருவிற்கு ஓமை சொல்கிறாங்க. எப்படி அந்த விஷயத்தை வந்து கீரி பாவனையாய் நிற்கக்கூடிய அந்த மாந்திரிகன் அவனுடைய திருநோக்கால தானே அது நீங்குது விஷம். அதே மாதிரி இந்த அருள் மயமாய் நிற்கக்கூடிய குருவினுடைய நோக்கால தான் நம்முடைய அந்த இருள் மலம் வந்து நீங்குது, ஆணவ மலம் நீங்குது அப்படின்னு குருவுக்கு ஓமையாக சொல்கிறாங்க அந்த மாந்திரிகனை. ஸோ பாவகனது மந்திர பார்வையால் விடம் நீங்குதல் குருவினது அருள் நோக்கத்தால் மலம் போவதற்கு ஓமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறைவன் சகலராகிய உயிர்களுக்கே இவ்வாறு குருமூர்த்தி வழியாக மலத்தை போக்கி ஞானத்தை உணர்த்துவான். இப்போ சகலராகிய உயிர்களுக்கு தான் இந்த மாதிரி குரு வழியாக, குருமூர்த்தி வழியாக இறைவனே குருவாக நமக்கு வந்து ஞானத்தை கொடுப்பாங்க இல்லையா? இந்த சகலர்களே பக்குவப்பட்ட உயிர்களுக்கு தான் இறைவன் வந்து சகலராகிய உயிர்களுக்கே இவ்வாறு குருமூர்த்தி வழியாக நமக்கு நம்முடைய இந்த ஆணவ மலத்தை மலத்தை நீ போக்கி ஞானத்தை உணர்த்துவான். சகலரினும் மேம்பட்ட வேறு உயிர்களுக்கு அவன் வேறு வகையில் உணர்த்துவான். இப்போ மூன்று உயிர்கள் மூன்று வகை அப்படின்னு நமக்கு தெரியும். சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. இந்த சகலர், அந்த சகலருங்க மும்மலம் உடையவங்க தான் சகலர். இப்போ நம்மெல்லாம் சகலர். அப்போ இந்த மாதிரி மலங்களை மும்மலம் உடையவங்களுக்கு தான் இறைவன் குருமூர்த்தி வழியாக வந்து நம்முடைய மலத்தையெல்லாம் போக்கி ஞானத்தை கொடுப்பாரு. மற்ற ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, பிரளயாகலர் அப்புறம் வந்து விஞ்ஞானகலர் அப்படின்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க அவங்களுக்கெல்லாம் வேறு வகையில் ஞானத்தை உணர்த்துவாங்க. அது வந்து நம்ம அடுத்த சாப்டரில் வருது அப்படிங்கிறது இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயமா என்ன சொல்கிறாங்க, அந்த இருள் நீங்குவது குருவினுடைய திருநோக்கால் அப்படிங்கிறத இங்கே நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. அப்போ இதற்கான பாடலும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. விடம் நகுலம் மேவினும் மெய்ப்பாவகனின் மீளும் கடனில் இருள் போவது இவன் கண் அப்படின்னு அதற்கான பாட்டை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த இந்த பாட்டு வந்து திருக்குறள் மாதிரி ரெண்டு லைனில் இருக்கும் அப்படிங்கிறத நான் முதலே சொல்லியிருக்கேன் திருவருட்பயனில். அப்போ இருள் நீங்குவது குருவின் திருநோக்கால்ங்கிற அந்த தலைப்பின் கீழே தான் கொடுத்துருக்காங்க. விடம் நகுலம், இப்போ விடம்ங்கிறது பாம்பு கடித்து ஏறிய நெ நஞ்சு, அதைத்தான் விடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நகுலம் அப்படிங்கிறது பாம்புக்கு பகையாகிய கீரி, நகுலம் அப்படிங்கிறது கீரியை குறிக்குது. மேவினும் அப்படின்னா நேரே வந்து பாம்பு தீண்டியவனது உடல் மேல் விழுந்து புரண்டாலும் எது அந்த மேவினும் அப்படின்னு அர்த்தம். மெய்ப்பாவகனின் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவிக்க வல்ல உண்மையான மாந்திரிகனது பார்வையால் அப்படின்னு அர்த்தம். மீளும் அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கும் அப்படின்னு அர்த்தம். கடல் கடனில் அப்படின்னா முறைமை போல, இருள் அப்படிங்கிறது ஆணவமலமாகி இருள், போவது அப்படின்னா நீங்குவது, இவன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உயிருக்கு உயிராய் உள் நிற்கும் அந்த சிவனாலன்றி சிவமேயாய் நிற்கும் ஞான குருவின் கண் அப்படிங்கிறது திருநோக்கினால் ஆகும் அப்படின்னு வந்து இங்கே சொல்லி அதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். இப்போ இருள் நீங்குவது குருவினுடைய திருநோக்கால் அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பின் கீழே தான் இந்த பாட்டை கொடுத்து நமக்கு இந்த எப்படி வந்து நம்மளுடைய ஆணவமலம் நீங்குது அப்படிங்கிறதுக்கு ஓமை சொல்லி நமக்கு இங்கே எடுத்து காட்டியிருக்காங்க. Yes masters, thank you masters.